Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, விதைக்கும் காலத்தில் விதையுங்கள். ஆதார வசனம் நீதிமொழிகள் 27ஆம் அதிகாரம் 18வது வசனம். அத்தி மரத்தை காக்கிறவன் அதன் கனியை புசிப்பான், தன் எஜமானனை காக்கிறவன் கனமடைவான். கிறிஸ்துவின் செட்டையின் நிழலிலே இருப்பவர்களே, சகல பிரயாசத்திற்கும் பிரயோஜனம் உண்டு. இது தேவ வார்த்தை. அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். இதில் பிரியப்படுகிறவர்கள் அது கனியை புசிப்பார்கள். இதெல்லாம் வேதத்தின் நீதிமொழியில் வரக்கூடிய காரியங்கள். வந்து 18ஆம் அதிகாரம் 21ஆம் அதிகாரம் எடுத்து வாசித்து பாருங்கள். இந்த சத்திய வசனங்கள் நம்மிடம் சொல்பவை என்ன? வாக்கை எடுத்து நம் வாயில் வைத்து அது இயேசுவின் நாமத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். பெற்றுக்கொள்ளும் வரை நிச்சயமாய் நடக்கும். இதுக்கு வாய்க்கு உண்டான பலன். நமக்கு முன்மாதிரி கர்த்தர் தானே. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் ஆண்டவரை தேவன் என்ன செய்தார்? சொல்லி சொல்லித்தானே உண்டாக்கினார். உண்டாக கடவுது, உண்டாக கடவுது. ஏதாவது அங்கே இருந்ததா? ஒன்றுமே இல்லையே. இதைத்தான் நம்மையும் செய்ய சொல்லுகிறார். ஆம், நாம் அவர் சாயலில் உண்டாக்கப்பட்டுள்ளோம். நாம் அவர் தகப்பன், அவர் தகப்பன் நம் பிள்ளை என்று சொன்னால் மட்டும் போதாது, தகப்பனை போல நாம் நடக்க வேண்டும். ஆதியாகமம் 1:27 படித்து பாருங்கள். அவர் சாயலால் உண்டாக்கப்பட்டவர்கள் அவர் எப்படி செய்தாரோ அப்படித்தான் நாம் செய்ய வேண்டும். அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும், கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான். உங்கள் நாவில் எதை வைத்து பேசுகிறீர்களோ உங்களது பேச்சு சாதாரண பேச்சாக கூட இருக்கலாம். அவைகள் கன்ஸ்ட்ரக்டிவாக வேர்ட்ஸாக இருக்க வேண்டும். உங்களது வார்த்தை உங்களையும் மற்றவர்களை ஊக்குவிக்கிறதாக இருக்க வேண்டும், எழுப்பி செயல்பட வைக்கிறதாக இருக்க வேண்டும். அது இடித்து விடக்கூடாது, அது சோர்ந்து போய் விடக்கூட வார்த்தைகளாக இருக்கக்கூடாது. ஏதாவது நடந்தால் தானே அப்படி பேசலாம் என்று சொல்லாதீர்கள். ஏதும் இல்லாத போது தானே தேவன் பேசினார், உண்டாயிற்று. ஆம், அவர் இல்லாத வேலை இருக்கிற அழைக்கும் தேவன். ரோமர் 4:17. நாமும் அப்படித்தான். வாக்குத்தான் கையில் இருக்கிறது. வாக்கு கொடுத்தவர் நம்முள்ளே இருக்கிறார். இந்த சுதந்திரத்தை நாம் தான் விசுவாசத்தோடு பேசி பேசி இல்லாத ஒன்றை இருக்கிறது அழைக்க வேண்டும். நானே பரிகாரி, என் தழும்புகளால் குணமானீர்கள் என்ற வாக்கு உள்ளது. சுகவீனப்பட்டு இருப்பவர்கள் மேல் இந்த வாக்கை வைத்து இந்த சத்திய வார்த்தையின்படி சுகம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில் என்று விசுவாச வார்த்தைகளை பிரகடனப்படுத்த வேண்டும். வாய் பேச வேண்டும். வாய் திறந்து தேவ வார்த்தையை பேச வேண்டும். அதன் கனியை நாம் புசிக்கலாம். அடுத்து சுகம் கொடுத்ததுக்கு நன்றி. நீ என்ன பைத்தியமா, சுகவீனமாய் படுத்து கிடக்கிறாள், படுத்து கிடக்கிறாள், இப்படிப்பட்ட பாட்டு கொடுத்ததுக்கு நன்றி என்று சொல்லுகிறாய் என்று பிசாசு சொல்லுவான். ஆம், இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க தேவனுடைய பிள்ளை நான். பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக என்று அப்பா சொல்லியிருக்கிறார். வேதம் என்னை உற்சாகப்படுத்துகிறது. நான் அப்படித்தான் சொல்வேன், நான் பெற்றுக்கொள்வேன்.
வெளியரங்கமாக சீக்கிரமாக தெரியும். இந்த பலவீனம் நீங்கி போகும், இந்த சுகவீனம் நீங்கி போகும், இந்த அமுக்கத்தின் ஆவி விலகி போகும். நான் என் பிள்ளை சுகம் பெறுவாய், மனைவி சுகம் பெறுவாய், என் கணவன் சுகம் பெறுவான், என் குடும்பம் சமாதானமாக இருக்கும் என்று சொல்ல வேண்டும். அப்பாலே போ சாத்தானே என்று அவனை சொல்லுங்கள். இது நமது ஆத்மாவும் வாயும் இணைந்து செயல்படுவது. இதன் பலனை அற்புதமாய் அடைவீர்கள். இயேசு சுகப்படுத்தியது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து நாம் கனியை புசிப்பது நாம் தீர்மானமும் செயல்படுதலாகும். எடுக்கும் தீர்மானத்தில் நாம் செயல்பட வேண்டும். ஹல்லேலூயா. பெரிய பெரிய காரியங்களை யோசித்து குழம்பாதீர்கள். குட்டி குட்டி காரியங்களை எடுங்கள், தீர்மானியுங்கள், அதை செயல்படுத்துங்கள். நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது என் தகப்பன் 2 சின்ன செடிகளை கொண்டு வந்தார். அது பெரிய மரம் என்று சொல்லிக்கொண்டு அதை கொண்டு வந்து வீட்டுக்கு முன்பாக வைத்தார். வைத்து விட்டு குழி பறித்து வைத்தார். குழிக்குள் இருக்கிறது கூட தெரியல. ஆனால் அது பெரிய மரமாக ஒரு நாள் என்று சொல்லி பற்றிகள் என்று சொல்வார்கள். கருங்கல் நீளமாக 20 பேர் அமரும்படியாக போட்டார். நாங்கள்லாம் சிரித்தோம். செடி உள்ளே நிலத்துக்குள்ளே கிடக்குது, வெளியிலேயே வரல, ஆனால் இவர் கல் போட்டு விட்டார் என்று சொல்லி ஒவ்வொரு இடையும் போகும்போதெல்லாம் அது உள்ளே தான் இருக்கும். ஆனாலும் அவர் விடாமல் அதில் கொத்தி எரு போட்டு தண்ணி ஊற்றி நிறைய குச்சிகளை கொண்டு வந்து அவர் உயரத்துக்கள் அடித்தார். செடி உள்ளே கிடக்கிறது, ஆனால் அவருடைய பாதுகாப்பு பெருசு. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது. அது ஓரளவுக்கு வளரும்போது என் தகப்பனார் இறந்து விட்டார். அவரை நினைத்து நினைத்து நாங்கள் தண்ணீர் விட்டோம். இன்று ஒரு ஒரு மரமும் ஒரு ஆள் கைத்தாங்கள் அளவுக்கு கட்டிப்பிடிக்கும் அளவுக்கு அவ்வளவு பெரிது. அந்த வீட்டில் போகிறவர், அந்த வழியாக போகிறவர் வருவர்களெல்லாம் அந்த இடத்தில் அமராமல் போவதில்லை. அந்த கல் அப்படி போட்டார், சொல்லித்தான் போட்டார். எப்போ அவர் செய்தது என்ன, எப்பொழுது நாங்கள் அனுபவிக்கிறோம் பாருங்கள். அப்படித்தான் கனியை புசிக்க முடியும். நீங்கள் இப்பொழுது செய்யுங்கள், நீங்கள் இப்பொழுது விதையுங்கள், உங்கள் பிள்ளைகள் அறுப்பாருங்க, நீங்களே அறுப்பீர்கள். ஹல்லேலூயா. ஒரு வீடு கிளீனிங் பண்றதாக இருக்கட்டும், யார் யாருடன் பேசாமல் இருக்கமே என்று எடுத்து பேசுங்கள். விசாரிப்பது, செலுத்த வேண்டிய கட்டணங்களை செலுத்துவது எல்லாம் நீட்டாக செய்யுங்கள். அதன் கனியை பாருங்கள், எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது என்று. அதே போல ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி ஆண்டவரோடு தகப்பன் பிள்ளை என்ற உறவில் நில்லுங்கள். துதியும் ஸ்தோத்திரமும் இருக்கும் இடத்தில் சாத்தானி செயலுக்கு இடமே இல்லை. நாவிற்கும் வாய்க்கும் காவலை வைத்துக் கொள்ளுங்கள். இதன் கனியை, லாபத்தை, ஆசீர்வாதத்தை நீங்கள் காண்பீர்கள். நீங்களே உங்களுக்கு காவலை வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எடுக்கிற ஒரு ஒரு அடி ஆண்டவரை நோக்கி செல்ல செல்ல ஒரு ஒரு படி நீங்கள் முன்னேறுவீர்கள். சூழ்நிலை எத்தனை மோசமாக இருந்தாலும் எடுத்த தீர்மானத்தையும் இதோடு ஒட்டி வரும் செயலையும் விட்டு விடாதீர்கள். விட்டுவிடலாம் என்ற நேரங்கள் அதிகம் வரும். இதில் தான் நாம் சேலஞ்சே உள்ளது. ரூத்து பற்றி கொண்டு வந்தாள் மாமியாரை. அது ஒரு இளம் விதவை. அவை என்ன பற்றி கொண்டு வந்தால், இந்த தேவன் எனக்கு வேண்டும், இந்த ஜனங்கள் எனக்கு வேண்டும், இந்த தேசம் எனக்கு வேண்டும் என்று வந்தாள். அவள் நினைத்தாளா நான் தாவீதின் பரம்பரை, நான் பாட்டியாவேன் என்று நினைத்தாளா? ஆண்டவர் செய்யவில்லையா? அந்த கனியை அவர்கள் புசிக்கவில்லையா? யோசித்து பாருங்கள். ஒரு சின்ன தீர்மானம் எடுத்தால் அதை உறுதியாக பற்றி கொண்டு வந்தாள். எஸ்தரை நினைத்து பாருங்கள். அவள் ஒரு தீர்மானம் எடுத்தால் குலமே அழியப் போகிறது, யூத குலமே அழியப் போகிறது, எனக்காக 3 நாள் உபவாசம் இருந்து ஜெபியுங்கள், நானும் என் தாதியோடு ஜெபிக்கிறேன், ஆண் ராஜா கூப்பிடாமலேயே நான் போகிறேன் என்றால் நடந்ததா இல்லையா? யூதகுலமே காப்பாற்றப்பட்டதே. சின்ன காரியம்தான். தீர்மானம் எடுத்தால் அதன்படி நடத்தால், தீர்மானத்தோடு நின்று விடாதீர்கள், அதை செயலில் காட்டுங்கள். ரிசல்ட்டை பற்றி கவலைப்படாதீர்கள், அது தானாக வரும், அற்புதமாக வரும், அமோகமாக வரும். பிள்ளைகள் சிறு வயதிலிருந்தே சின்ன சின்ன வேல்யூஸை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள், தெய்வ பயத்தை ஊட்டுங்கள், பின்னாளில் அமோக பலன் உண்டாகும். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். ஏலி வந்து ஆசாரியன், அவன் பிள்ளைகளை சரியாக வளர்க்கவில்லை, தெய்வ பயம் கொண்டு வளர்க்க, இத்தனைக்கு ஆசாரியன் அவன். அவனுடைய மக்கள் ஓப்பினை பினகாசு 2 பேரும் அழிக்கப்பட்டார்கள். அவன் எந்த கனியை புசித்தான்? யோசித்து பாருங்கள். பணம், வீடு, சொத்து பிள்ளைகளுக்கு தேடி வைப்பது நல்லதுதான், இது பெற்றோருக்கு கடமை, பொறுப்பு தான். இதை காட்டிலும் பிள்ளைகள் கர்த்தருக்குள் வளர்ப்பது, ஆண்டவரை விடாப்பிடியாக பிடித்துக் கொள்வது, கீழ்ப்படிவது, இதை கற்றுக் கொடுங்கள். அது ஏக பலனை கொண்டு வரும். உலக பொருள் ஐஸ்வர்யம் இவர்களை தொடர்ந்து வரும். நீங்கள் எதை பேசினாலும் செய்தாலும் பின்விளைவை குறித்து அக்கறை உள்ளவர்களாக இருங்கள். அதை உங்கள் குழந்தைகள் பார்க்க வேண்டும். சவுல் அசால்ட்டாக இருந்தான், கீழ்ப்படியவில்லை, இதுதானே அப்படி என்று இருந்தான், ராஜ்யபாரத்தை இழந்தான். கனி என்னது? மரணம். தாவீதோ தேவனுக்கு பயந்து நடந்தான், கீழ்ப்படிந்தான், ஒரு ஒரு காரியத்துக்கும் கீழ்ப்படிந்தான். இன்றளவும் பேசப்படும் தாவீது ராஜாவாகவே அறிமுகமாகிறான். மத்தேயு 1ஆம் அதிகாரத்தினை படித்து பாருங்களேன். ஆபிரகாம் ஈசாயை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான், அவன் இவனை பெற்றான், இவன் அவனை பெற்றான் என்றே வரும். ஆனால் தொடர்ந்து வரும்போது ஓபேத் ஈசாயை பெற்றான், ஈசாய் தாவீது ராஜாவை பெற்றான் என்றிருக்கிறது. எல்லா பெயர் மட்டும்தான் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் தாவீது வரும்பொழுது தாவீது ராஜாவை பெற்றான் என்று இருக்கிறது. கேட்டீர்களா? அப்படி கன மகிமை உங்களுக்கு உண்டாகும், பிள்ளைகளுக்கு உண்டாகும். கேட்டீர்களா? சோம்பேறின் வயல் முள்ளு காடாயிருந்தது வேதம் சொல்லுகிறது. சுறுசுறுப்புள்ளவன் கை ஆளுகை செய்யும் என்று பார்க்கிறோம். நீங்கள் தற்காலத்தில் எடுக்கும் ஒவ்வொரு பிரயாசமும் ஆண்டவரை தேடுதல், உலக பிரகாரமான வேலை செய்தல், இதை சார்ந்த செயல் நீங்க மட்டுமல்ல, உங்க பரம்பரை வம்சங்கள் பலனை அனுபவிக்கும். ஆம், 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. உபாகமம் 7:9 வாசியுங்கள். இன்று எடுக்கிற தீர்மானம், இன்று நீங்கள் பேசுகிற பேச்சு, இன்று நீங்கள் செயல்கிற செயல் நாளை உங்களை உற்சாகப்படுத்தும். அப்படியே தொடரும் போது பரலோகமே உங்களுக்கு பேக்கப்பில் நிற்கும். ஜீவனும் நன்மையும் தொடர்ந்து வரும். நீங்கள் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் செய்ய வேண்டிய செய்து கொண்டிருந்தாலே போதும். நீங்கள் செய்ய வேண்டிய அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்யுங்கள். வந்து சேர வேண்டிய தடையின்றி வந்து சேரும். ஜெபிக்கலாம். தகப்பனே, நான் செயல்படுகிற கிறிஸ்துவனாக இருப்பேன், பிள்ளையையும் அப்படியே வளர்ப்பேன். நீர் மகிழும் குடும்பமாக என் குடும்பம் இருக்கும். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு இன்றைக்கு செய்ய வேண்டியவைகளை ஆண்டவரை தேடுவதிலிருந்து கையிட்டு செய்வதிலிருந்து இன்றே நேர்த்தியாய் செய்து முடிப்பேன். தேவ கிருபை எனக்கு போதுமானது. ஆமேன். ஹல்லேலூயா.